அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? 9 எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை கண்டறியுங்கள். விடைகள் முறையே பல், படி, பொடி, அருள், காங்கோ, காடி. முழு வார்த்தை பல் பொருள் அங்காடி. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய pazhamozhi: எழுதாத குறை அழுதாலும் தீராது. எப்போதுமே எழுத்துப்பூர்வமான ஆவணங்கள் மற்றும் ஆதாரங்கள் தான் பேசும். உதாரணமாக, ஒரு மேலதிகாரி தன் ஊழியரிடம் தான் கொடுத்த பணத்திற்கு கணக்கு கேட்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அவர் நல்லவராகவே இருந்தாலும் எழுதி வைத்து கொண்டு சொல்லாமல் செலவுகளை ஞாபகப்படுத்தி ஒவ்வொன்றாக திக்கி திக்கி சொல்லிக் கொண்டிருந்தால் அவரை ஊழல் செய்கிறார் என்று மேலதிகாரி நினைக்கக்கூடும். அதுவே அவர் தெளிவாக ஒரு குறிப்பேட்டில் செலவுகளை குறித்து வைத்துக்கொண்டு அதை பார்த்து டான் டான் என்று கூறினால் மேலதிகாரியும் அவரை நம்புவார். இது மட்டும் இன்றி எழுதி வைக்காததால் வரும் குறைகளால் பாதிக்கப்படுபவர்கள் பலர். இதையே எழுதாத குறை அழுதாலும் தீராது என்று பழமொழி மூலம் தெரிந்து கொள்ளலாம். இன்றைய தகவல் பார்க்கலாமா? ஆன்மீக தகவல். எண்ணெய் ஸ்நானம் செய்ய சூரிய உதயத்திற்கு முன்னால் எண்ணெய் குளியல் பண்ணக்கூடாது. ஆனால் தீபாவளி அன்று ஒரு நாள் மட்டும் சூரிய உதயத்திற்கு முந்தைய அருணோதய காலத்திலேயே எண்ணெய் ஸ்நானம் செய்ய வேண்டும். நல்லெண்ணெய் ஸ்நானம் மிகவும் நல்லது. இன்றைய விடுகதை. 12 எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை கண்டுபிடிப்போமா? ரொட்டியை ஆங்கிலத்தில் குறிக்கும் வார்த்தை முதல் இரு எழுத்துக்களில் இருக்கிறது. அமெரிக்க கண்டத்தில் இருக்கும் ஒரு கால்வாய் முதல் எழுத்து மூன்றாம் மற்றும் ஏழாம் எழுத்து சேர்ந்தால் வரும். முதல் நான்காவது மற்றும் ஐந்தாவது எழுத்து சேர்ந்தால் ஒரு வகை புடவை வரும். ஆகாயத்தில் பறந்து செல்லும் ஊர்தி ஆறாவது, ஏழாவது, எட்டாவது மற்றும் கடைசி எழுத்துகளோடு சேர்ந்தால் வரும். ஒரு வீட்டு விலங்கு ஏழாவது, ஐந்தாவது எழுத்து சேர்ந்தால் வரும். ஒருவருடைய அந்தஸ்தை தகுதியை குறிக்கும் வார்த்தை ஒன்பதாவது, பத்தாவது எழுத்தோடு சேர்ந்தால் வரும். முதல் மற்றும் கடைசி ஈரெழுத்துக்களோடு சேர்ந்தால் அச்சம் வரும். மொத்தம் சேர்த்தால் வரும் விடை என்ன? கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.